இஸ்லாமில் மனநலம் புறக்கணிக்கப்படுவதில்லை, மதிப்பளிக்கப்படுகிறது. நம் மனமும் இதயமும் சந்திக்கும் போராட்டங்களை நம் மதம் கருணையுடன் புரிந்து வழிகாட்டுகிறது. மனவருத்தம், பதட்டம், துயரம் கொண்டவர்களிடம் குர்ஆன் நேரடியாக பேசுகிறது. நிச்சயமாக அல்லாஹ்வின் நினைவில்தான் இதயங்கள் அமைதியே அடையும். சூரா அர்இத் பிற்பகல் ஒரு மணி இருபத்தெட்டு நிமிடம். அல்லாவிடம் துஆ செய்வதன் மூலம், அன்பானவர்களின் ஆதரவை பெறுவதன் மூலம், தேவைப்பட்டால் நிபுணர்களின் உதவியையும் நாடுவதன் மூலம் நம் மனதை பராமரிக்க சொல்லப்பட்டுள்ளது. அமைதியான இதயம் சமநிலை வாழ்க்கையை தருகிறது. நம்பிக்கையும் மனநலமும் ஒன்றாக நடந்தால் அது உங்களை இந்த உலகிலும் மறுமை உலகிலும் அமைதிக்கு அழைத்துச் செல்லும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் மனநலத்தை பராமரிப்பது பலவீனம் அல்ல. உங்களை உள்ளும் புறமும் பராமரிப்பது ஸுன்னா.